கிட்ட கிட்ட வாங்கப்பா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மிலேதான். இந்த சாலை ஓரத்திலே கொலு வீற்றிருந்து இந்த சாலையில் பயணம் செய்கின்ற ஒவ்வொரு பாதசாரிகளுக்கும் பயணிகளுக்கும் வரங்களை பொழிந்து வருகின்ற இந்த பகுதியில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் பாதுகாவலியாக இருக்கின்ற எங்களுடைய உள்ளங்களையும் எண்ணங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கடந்த ஆண்டுகளிலே புனித ஆரோக்கிய அன்னை வழியாக பெற்ற நன்மை தனங்களை நினைவு கூர்ந்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த அன்னையினுடைய அருளும் இரக்கமும் பாதுகாப்பும் இங்கே இப்பகுதியில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் நிறைவாக கிடைக்க நீரே அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆரோக்கியமாவிலும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பலவித கலைகளும் பாரினில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே. அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே.
உமது புகழ் பாடி ஸ்துதித்திடுவோம், எந்நாளும் பாடி ஸ்துதித்திடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இத்திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்படியே பரட்டி விட்டு கட்டுங்க கொஞ்சம். இப்போ கட்டுங்க. கவர் மட்டும் எடுத்துக்கிறேங்க சரியா.